27/1/2025 திங்கள்கிழமை. இன்றைய ராசி பலன்களில் நாம் பார்க்க போகும் ராசி மேசம் ராசி. மேசம் ராசி நண்பர்களே, இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நன்றாகவே நடைபெறும். நீங்கள் வெளியூர் பயணம் செல்வதால் உங்களுக்கு இன்று ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவும் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர் உதவியுடன் உங்கள் வேலைகளை நீங்கள் செய்து விரைவாக முடிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளும் செயல் இன்று லாபகரமாக முடியும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாம் சரியாகிவிடும்.
நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.